Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்க காய்கறியை வச்சு சூப்பரான அவியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த அவியல் வந்து காரக்குழம்பு, சாம்பார், ரசம் இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து இந்த அவியலுக்கு எல்லா காய்கறியுமே போடலாம். சேனக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறீங்க. ஒரே அளவு மாதிரியே நீல வாக்கில் கட் பண்ணாதான் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா இது ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க காய்கறியை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து வதக்கியும் செய்யலாம், இல்லாட்டினா ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் வந்து காயை மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி வேக விடலாம். ஒரு நிமிஷம் இந்த ஆயிலில் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த அவியல். இந்த அவியலுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு வேக விடுங்க. ரொம்ப நேரம் குழைவாக வேகக்கூடாது. இந்த காய் வந்து 80% வெந்தால் கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இதுக்கு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப்பு தேங்காய், அடுத்து இது கூட காரத்துக்கு 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கிறேங்க. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா அந்த காய்கறிகளோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இதை வேக விடுங்க. அந்த காயோட அந்த மசாலா காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகணும். அதனால ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். கொஞ்சமாக அந்த தேங்காய் சேர்த்துருக்கனால 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இது வெந்து பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த டைமில் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் புளிக்காத தயிராக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். கமகமன்னு டேஸ்டான அவியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியா உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you for வாட்சிங்.